இவர் இவர் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து இங்க பிடிக்கணும். சரியா? சரியா? இந்த இவதான் ஆட்கள் வீட்டுக்கு வந்து ரூல்ஸ் பிடிக்கிற இவளுக்கு பிடிக்கிறது என்ன அதிகாரம் இருக்கு இவளுக்கு? ஆ, ரவிக்கு என்ன வீட்டுக்கு வந்து என்னத்துக்கு உங்களுக்கு பிடிக்கிறது? ஆறு அந்த அதிகாரம்? ஆ, ஆறு அந்த அதிகாரம்?
ரோட்டால ஓடுறே இல்லையா?
ஆறு அந்த அதிகாரம் உங்களுக்கு?
அரசாங்கத்துக்கு வரியை வாங்கி கொண்டே இருக்கிறீங்க.
ஆ, லஞ்சம் வாங்குறத வந்து இங்க வந்து வீடு வலிக்க வந்து பிடிக்கிறேன். இந்த வீட்டை வீட்டை பாருங்க, வடிவா பாருங்க ஆளை.
நாங்க ரோட்டால திரியிறேன்.
சரியா? இவர் எல்லாரும் தான் எல்லாரும் தான். சரியா? வீட்டுக்கு வந்து யார் உங்களுக்கு உங்களுக்கு ஆறு ஆறு உங்களுக்கு உரிமை வந்தது? ரைட்டா? சரியா? வீட்டுக்கு இந்த இதான் வீடு வீடு. சரியா? ஒரு எல்லாம் உனக்கு லைசன்ஸ் இருக்குல்ல? லைசன்ஸ் எடுத்து லைசன்ஸ் இருக்குங்க. ஆறு உங்களுக்கு அந்த உரிமை?
போட்டோ எடுக்க
ஆ, ஆறு அதானா அதானா அங்க
வீட்டுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து சட்டம் சொல்லுதா? இங்க வீட்டுக்குள்ள
இந்த இதான் வீட்டுக்காக வந்தது. சரியா?
வீட்டுக்குள்ள வந்து அரசாங்கம் சொல்லுதா?
ஏ ரவிக்கு ரவிக்கு என்ன வேற
அவங்க வீட்டுக்கு வந்து பூந்து போட்டா பிடிச்சிட்டு போங்க.
ரவிக்கு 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 என்ன அதிகாரம் இருக்கு?
வாரீங்க பூந்து
ஆ, இல்ல இவன் ரவி. சரியா? இவன் ரவிக்கு ரோட்ல இங்க வீடு இங்க வீட்டுல வந்திருக்கேன். சரியா?
வீடு தேடி வந்து பிடிக்க வரணும். அவன் சம்பளத்துக்கு இங்க வரணும்.
ஆறு ரூல்ஸ் வந்தது உங்களுக்கு?
கீழே வீடு தேடி வர சொல்லி யார் ரூல்ஸ் வந்தா உங்களுக்கு?
ஆறு ரூல்ஸ் வந்தது உங்களுக்கு? வீடியோ வீடியோ எடுக்கணும். வீடியோ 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 எடுத்தா தான்
நீ என்ன அடிக்க? உனக்கே அடிக்கணும்.
இவன் அடிக்க அடிக்காத உனக்கு. இந்த இவருக்கு அடிச்சிருக்கணும். சரியா? உங்களுக்கு யார் தந்த உரிமை அந்த அடிக்கிறதுக்கு?
ஏன் அடிக்கிறீங்க சார்?
அது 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 ரோட்டில் எடுக்கிற அது இருபத்தாயிரம் அடி ரோட்டில் எடுக்கிற. சரியா? இந்த இவருக்கு அடிச்சிருக்கணும். இந்த பாருங்க, இவருக்கு ஆறு அடிச்சது ஆறு அடிச்சது ஆறு அடிச்சது உனக்கு உனக்கு ஆறு அடிச்சது. இந்த இவர் தான் அடிச்சிருக்கா. சரியா? ஹலோ, உங்களுக்கு ஆறு அடிக்கிறதுக்கு உரிமை இருந்தது? ஹலோ,
சைக்கிள் விட மாட்டோமா?
சரியா?
அவரை கூப்பிடு.
ஓ, அவர் ஏன் அடிக்கணும்? இந்த அவரும் அடிச்சார். சரியா? பாருங்க அவரையா. சரியா? இவர் தான் அடிச்சால் உங்களுக்கு யார் தந்த உரிமை அடிக்கிறதுக்கு? ஆறு அடிக்கிறதுக்கு உரிமை இருந்தது? ஆறு அடிக்கிறதுக்கு உரிமை இருந்தது உங்களுக்கு? ஆ, சர்பன்சா இருந்த? ஆ,
அடிப்ப நாய ரோட்ல வேண்டாம் நாயே.
சரியா? அடிக்கிற சட்டை விட மண்டே கிழிச்சு விடுறேன்.